எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அடுத்த நொடி யார் எந்த போதையில் நம்மை தாக்கப் போகிறார் என்ற உயிர் பயத்திலேயே தமிழக மக்கள் வாழ வேண்டுமா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். திருத்தணி ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு சாமானியர் மீது இரண்டு இளைஞர்கள் சரமாரியாக தாக்கிய சம்பவமும், திருப்பூரில் போதை இளைஞர் ஒருவர் காவலரை கத்தியுடன் நடு ரோட்டில் விரட்டிய செய்தியும் அதிர்ச்சி அளிக்கின்றன என்று EPS விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லை என்று கூறும் மாரத்தான் அமைச்சருக்கு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் இருந்த 3 அடி கஞ்சா செடி தெரியவில்லையா என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நாகப்பட்டினத்தில் 140 கிலோ, ராமநாதபுரத்தில் 564 கிலோ, திருச்சியில் 4 கிலோ என தமிழகத்தில் பிடிபட்டுள்ள கஞ்சா குறித்து அமைச்சருக்கும் முதல்வருக்கும் தெரியாதா என்ன என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், சட்டம் ஒழுங்கை காக்க முடியவில்லை என்றால் எதற்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அடுத்த நொடி யார் எந்த போதையில் நம்மை தாக்கப் போகிறார் என்ற உயிர் பயத்திலேயே தமிழக மக்கள் வாழ வேண்டுமா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். திருத்தணி ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு சாமானியர் மீது இரண்டு இளைஞர்கள் சரமாரியாக தாக்கிய சம்பவமும், திருப்பூரில் போதை இளைஞர் ஒருவர் காவலரை கத்தியுடன் நடு ரோட்டில் விரட்டிய செய்தியும் அதிர்ச்சி அளிக்கின்றன என்று EPS விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லை என்று கூறும் மாரத்தான் அமைச்சருக்கு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் இருந்த 3 அடி கஞ்சா செடி தெரியவில்லையா என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நாகப்பட்டினத்தில் 140 கிலோ, ராமநாதபுரத்தில் 564 கிலோ, திருச்சியில் 4 கிலோ என தமிழகத்தில் பிடிபட்டுள்ள கஞ்சா குறித்து அமைச்சருக்கும் முதல்வருக்கும் தெரியாதா என்ன என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால், சட்டம் ஒழுங்கை காக்க முடியவில்லை என்றால் எதற்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார்.